Hi friends, welcome to Rahees Kitchen. இன்றைக்கி நம்ம simple and healthy snacks recipe பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சிகப்பரிசி. இது சிகப்பரிசி நான் நைட்டே ஊற போட்டுட்டேன். ஊற போட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற போட்டிருக்கேன். நைட்டே ஊற போட்டுட்டு காலையில் எழுந்தோடனே ஒரு 4 விசில் வச்சு எடுத்தோன்னா சூப்பராக இந்த அரிசி வந்து வெந்து வந்துடும். இது சிம்பிளாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நைட்டே ஒரு கிளாஸ் ஊற போட்டு காலையில் எழுந்து ஒரு 4 விசில் வச்சுட்டேன் நான். 4 விசில் வச்சுட்ட பிறகு 2 டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை போட்டேன். ஒரு கொஞ்சமாக ஒரு துருவின தேங்காய், அப்புறம் ஒரு 4 பாதம் வந்து நைட்டே ஊற போட்டு அதை வந்து கொஞ்சம் துருவி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து சேர்த்து நம்ம வந்து உருண்டை பிடிக்க வேண்டியதான். உருண்டை பிடிச்சி பாக்ஸில் வச்சு அனுப்பிடலாம். இது simple and healthy and easy dish. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.